Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி இருபத்தி ஒன்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி முப்பது நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, மேனகா வந்து அவங்க ரெண்டு பேரும் அணுவும் ராஜேஷும் இருந்த வீடியோஸை வந்து எல்லாருக்கும் அனுப்பிச்சு வச்சுட்டா, யாரையோ ஆள் வச்சு அனுப்பிச்சு அனுப்பிச்சு வச்சுட்டா அப்படின்ட்டு இருக்க அந்த வீடியோ யார் அனுப்புனதுன்ட்டு சுற்றி வளைச்சி தேடினதில் கிடச்சிருச்சு. அது மேனகா தான் அனுப்பிச்சிருக்கிறா அப்படின்ட்டு. ஸோ அவட்ட கேட்டதுக்கு, ஏன்டா என்ன வந்து திட்டிட்டு இருக்கிற, உன் ஒய்ஃபு தான்டா வந்து யாரு கூடயோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து அவளுக்கு நிச்சயம் பண்ணா, உனக்கு முன்னாடியே அவளுக்கு நிச்சயம் பண்ண ஒருத்தவங்க கூட சுற்றிட்டு இருக்கிறா, அதை கேட்க மாட்டியா அதை கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு, அச்சி வாயை மூடு, பல்லுகளெல்லாம் உடச்சு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவன் மிரட்டி அடக்கி வச்சதில் வந்து அவள் பயந்துட்டா. ஸோ இவ எதுக்கு பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து அவனோட ஃப்ரெண்டு மதனே வந்து சொல்லிட்டான். ஏன்டா உன்னை ஒன் சைடாக லவ் பண்ணிருந்தா அதனால வந்து இவங்களை பிரித்து வச்சுட்டு அவள் சேரணும்னு நினைக்கிறவங்க கூட அப்படிங்கிற மாதிரி சொன்னதில்ல. ஸோ அவனுக்குமே இதெல்லாம் தெரிஞ்சிருக்குது. அப்போ என்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது தான்ப்பா. ஸோ அந்த விஷயத்த ஹேண்டில் பண்ண விதம் இருக்குதுல்ல, அனு மேலே சந்தேகப்படாமல் அவளை திட்டாமல் அவளுக்கு சப்போர்ட் பண்ணனால அவளுக்கு லவ் இன்னும் அதிகமாயிருச்சு. ரெண்டு பேரும் இன்னும் க்ளோஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க இந்த ஒரு விஷயத்தினால அப்படிங்கிறது தான் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து நாளைக்கு இருக்க போகுதுப்பா. என் மேலே வந்து அவ்வளோ நம்பிக்கை உனக்கு, அவன் என்னை என்ன பண்ண பார்த்தான் தெரியுமா, அப்பயும் என்ன நம்புறியே அப்படி மாதிரி இருக்குது. உன் மேலே நம்பிக்கை இல்லை மியா அப்படிங்கிற ஒரு கிரிஞ்சு சீனு வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.